Hello friends, welcome to Mass Media. Mass மீடியால இப்போ நம்ம பாக்குறது வந்து street the Chennai சில்க்ஸ்ல இருக்கிற உங்களுக்கு பார்த்துட்டு இருக்கோம்.
Oppanakara தாங்க.
375 ரூபாய்க்கு சூப்பர் சூப்பரா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிசைனர் வேர் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. பிளவுஸ் பீஸ் வந்து உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிக்கன் கறி ஒர்க்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் பீஸ் வருதுங்க. ரொம்ப நல்லா இருக்கு கலெக்ஷன்ஸ். இதுல எல்லா கலர்ஸுமே நிறைய வந்திருக்கு. டார்க் கலர்ஸ், லைட் கலர்ஸ் அந்த மாதிரி நிறைய வந்திருக்கு. ரேட் எல்லாமே ரீசனபிளா இருக்கு. 25% ஆஃபர்ல கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லா கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு வந்து காட்டுற டீட்டெயிலா பார்த்துட்டு வேணா புக் பண்ணிக்கோங்க. இது பாருங்க, சாரி வந்து உங்களுக்கு ஒரு சிஃபான் ஜார்ஜெட் மெட்டீரியல் மாதிரி உங்களுக்கு வந்து இருக்கும். பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா kalamkari pattern, mustard yellow, lavender colour, sky blue colour, violet, அந்த மாதிரி நிறைய கலர்ஸ் உங்களுக்கு வந்து வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, பிளவுஸ் இப்படிதான் இருக்கும். சிக்கன் கறி பேட்டர்ன்ல வந்து பிளவுஸ் கொடுத்துருக்காங்க. ரேட் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 375 ரூபா. MRP வந்து 500 போட்டிருக்கு சாரி, உங்களுக்கு 375 ரூபா. இது பாருங்க, ஓபன் பண்ண பீஸ் இருக்கும். சாரி இந்த மாதிரி இருக்கும். ஃபாயில் பிரிண்ட் சாரி ஃபுல்லா வந்திருக்கும். பிளவுஸ் வந்து நல்ல ஒரு சிக்கன் கறி ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிளா 50% ஆஃபர்ல உங்களுக்கு வந்து சாரி 25% ஆஃபர்ல வந்திருக்கு. ரேட் எல்லாமே ரொம்ப ரீசனபிள், ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான கலெக்ஷன்ஸ் தான் இது. உங்களுக்கு பிளவுஸ் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கு, கிராண்டா இருக்கு. நீங்க பிளவுஸ் பாத்தீங்கன்னாலே கண்டிப்பா உங்களுக்கு தெரியும், ரொம்ப கிராண்டா இருக்கு. அந்த பிளவுஸ் பாக்குறக்கே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அல்டிமேட்டா இருக்குங்க. ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கலர் எல்லாம் ரொம்ப சூப்பரா இருந்தது. ஸ்கை ப்ளூலயே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க்கான கலர் தான் இது. இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்டேட் வந்து உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருப்போங்க. ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ். மஸ்டர்டு எல்லோ கலர்ல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா கொடுத்துருக்காங்க. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா ரீசனபிளா இருக்குங்க. உங்களுக்கு மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கலர் எல்லாம் கனகாம்பர கலர் எல்லாம் கண்ணுல எடுத்து ஒத்திக்கிற மாதிரி இருக்குங்க. அப்படி ஒரு சூப்பரான கலர் தான் இது. ஸோ ரொம்ப சூப்பரா வந்து கொடுத்துருக்காங்க. பாருங்க, பார்த்துட்டு இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க வந்து புக் பண்ணிக்கலாங்க. ரொம்ப அழகான ஒரு கலர் காம்பினேஷன்ல உங்களுக்கு வந்து வருதுங்க. ஸோ ரேட் எல்லாமே ரீசனபிள். பாருங்க எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு. கலர் எல்லாமே அவ்வளோ சூப்பரா இருக்கு. ஃப்ரெஷ் பீஸு, டேகு கூட பிரிக்கல. சில பேர் சொல்லலாம் பிரிச்சு காட்டுறது இல்லை அப்படின்ட்டு. கேட்லாக்ல இருக்கிற மாதிரியே வந்துருங்க. பிரிச்சா இந்த சாரி எல்லாம் ஃபோல்டிங் போயிரும். மறுபடியும் வந்து நம்ம வந்து விற்க முடியாது மற்ற கஸ்டமருக்கு. ஸோ நிறைய பேர் கமெண்ட்ல கூட கேக்குறீங்க, ஃபோல்டிங் பண்ணியிருக்க சாரி எப்படி நாங்க வந்து பார்த்து வாங்குறதுன்னு. உங்களுக்கு கண்டிப்பா வேணும் அப்படின்னா ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு நீங்க வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணீங்க அப்படின்னா அவங்க வீடியோ கால் ஆப்ஷன்ஸ் மூலமா காட்டுவாங்கங்க. அதை வச்சு நீங்க வந்து எடுத்துக்கலாம். ரொம்ப அழகான ஒரு கலெக்ஷன்ஸ் தான் உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. பார்த்துட்டு நீங்க வந்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. ரேட்டும் வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா இருக்கு. கலர்ஸ் பாத்தீங்கன்னாலே தெரியும் வீடியோல எவ்வளவு எவ்வளவு அழகழகான கலர்ஸ் வந்து வச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு கவர் கூட பிரிக்காம வச்சிருக்காங்க. இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த ரேக்லயே உங்களுக்கு டேக் ஒட்டி அடுக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம கஸ்டமருக்காக எல்லா கலெக்ஷன்ஸும் ஃப்ரெஷ்ஷா வந்து காட்டிடணும் அப்படிங்கிற ஒரே ரீசனுக்காக இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் வந்து உங்களுக்கு வந்து எடுத்துட்டு இருக்கேங்க.
மிஸ் பண்ணிடாம பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க வந்து எடுத்துக்கலாம். சாரி ஃபுல்லாவே கோல்டன் கலர்ல உங்களுக்கு ஒரு ஃபாயில் பிரிண்ட் மாதிரியான உங்களுக்கு டிசைன்ஸ் வந்து வந்துரும். உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பல்லுல டசல்ஸோடயே உங்களுக்கு வந்து வந்துருங்க. பிளவுஸ் வந்து ஒரு கிராண்டான சிக்கன் கறி ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. அதுதான் ரொம்பவே ஹைலைட்டா இருக்கு உங்களுக்கு. இந்த மாதிரியான பிளவுஸோட கிராண்டான பிளவுஸோட இருக்கிற சாரீஸ் எல்லாம் உங்களுக்கு எபோவ் வந்து 500 ஆகும். ஆனா நம்ம கோயம்புத்தூர் oppanakara ஸ்ட்ரீட்ல இருக்கிற thechennaisilksல வந்து பாத்தீங்கன்னா ரேட் எல்லாமே வந்து பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. அதுதான் ரொம்பவே இதுல ஹைலைட்டான விஷயங்க. இது பாருங்க, நல்ல ஒரு வைலட் கலரு, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு கிரீன் கலரு, உங்களுக்கு எல்லா கலர்ஸுமே அவைலபிளா இருக்கு. கனகாம்பர கலர், பிங்க் கலர், அந்த மாதிரி எல்லா கலர்ஸுமே உங்களுக்கு வந்து அவைலபிளா இருக்குங்க. பாக்குறக்கே ரொம்ப ரேட் வந்து பாத்தீங்கன்னா ரீசனபிளா இருக்கு. எல்லா சேரீயுமே எது எடுத்தாலுமே 375 மட்டும்தான். பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் மாதிரி இருக்கும் உங்களுக்கு பாக்குறதுக்கு. இந்த மாதிரியான பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே சூப்பர்வா கொடுத்துட்டு இருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஆனியன் பிங்க் கலர்ல உங்களுக்கு வந்து சாரீஸ் இருக்குங்க. இது பாருங்க, இது எல்லாமே கனகாம்பர கலர். இது வந்து உங்களுக்கு ஸ்கை ப்ளூ கலர், நல்ல ஒரு பிரைட்டான கலர் தான் உங்களுக்கு. இந்த சாரீஸ்ல வந்திருக்கிற கலர் எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு பிரைட்டான கலருங்க. நிறைய பேர் பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் வந்து கேட்டிருக்கீங்க, அதுக்காக தான் உங்களுக்கு வந்து வீடியோ போட்டிருக்கோம். இந்த சாரீ எல்லாம் உங்களுக்கு வந்து பாருங்க, ரொம்பவே சூப்பர்வா இருக்கு. இதுவும் உங்களுக்கு ஒரு பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் தான். பல்லுல டசல்ஸோட சாரி முந்தி ஃபுல்லாவே ஹெவி கிராண்டா உங்களுக்கு வந்து ஸ்டோன்ஸ் வந்திருக்காங்க. 495, 660 இருக்கிற சாரி 25% ஆஃபர்ல உங்களுக்கு வந்து 495 வருதுங்க. அதுலயே ஒரு பாட்டில் கிரீன் கலர் பல்லுவும் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டசல்ஸோட கொடுத்துருக்காங்க. இதுவுமே 495 தான். ரொம்ப சூப்பரா இருக்கு. கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரீசனபிளா இருக்கு. இதுலயுமே பிளவுஸ் கிராண்டான பிளவுஸ் வரதும் இருக்கு. அதுவுமே உங்களுக்கு நான் காட்டுறேங்க. பாருங்க, இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாண்டில் வித் ரெட். இது வந்து ஒரு ஆஃப் அண்ட் ஆஃப் பேட்டர்ன் மாதிரி இருக்கு. பாத்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும். ஹெவியான முந்தி வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஹெவியா இருக்கும். பிங்க், அதுக்கப்புறம் வாடாமல்லி கலரு 495. இது எல்லாமே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 25% ஆஃபர் தான். இது நல்ல ஒரு வாடாமல்லி கலர் உங்களுக்கு வந்து இது 475ங்க. இந்த மாதிரி டிசைன் வேற கலெக்ஷன்ஸ் எல்லாம் புதுசா வந்து அப்டேட் பண்ணி வச்சிருக்காங்க. பார்த்துட்டு நீங்க வந்து பிடிச்சிருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை மறக்காம நீங்க வந்து ஃபாலோ பண்ணி வச்சிட்டீங்க அப்படின்னா அப்டேட் வந்து உங்களுக்கு வந்து வந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் இதெல்லாமே நீங்க வந்து தொடர்ந்து பார்க்கலாங்க. பார்த்துட்டு புக் பண்ணிக்கோங்க. இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். ஏன்னா அந்த அளவுக்கு கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரொம்பவே ரீசனபிளா கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம கோயம்புத்தூர் oppanakara ஸ்ட்ரீட்ல இருக்க thechennaisilksல
கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. முந்தியிலிருந்து உங்களுக்கு சாரி ஃபுல்லாகவே ஸ்டோன் ஒர்க் வந்துடுது. இதுவும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா
ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியல்ல இருக்கு. சிஃபான் மெட்டீரியலும் இதுல வந்து கலந்துருக்குங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு. அந்த பேட்டர்ன் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா சாரி ஃபுல்லாவே ஒரு பேட்டர்ன் வந்து லைன்ஸ் அந்த மாதிரி கொடுத்தது ரொம்பவே அழகா இருக்குங்க. இந்த சாரீஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி சாட்டின் மெட்டீரியல்ல உங்களுக்கு ஹிப் பெல்ட்டோட வர கலெக்ஷன்ஸ் தான். இது வந்து 475.
பிளவுஸும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஹிப் பெல்ட்டும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கான்ட்ராஸ்டா வந்து அதுல எம்ப்ராய்டிங் டிசைன் போட்ட மாதிரி, ஆரி ஒர்க் டிசைன் போட்ட மாதிரி கொடுத்துருப்பாங்க. இது சாரி ஃபுல்லா பிளைனா இருக்கும், பல்லுல டசல்ஸோட வந்துரும் உங்களுக்கு. அதுக்கப்புறம் பிளவுஸ் இதோட இதுவே வந்து பாத்தீங்கன்னா கிராண்டா, இது வந்து 745. ஹிப் பெல்ட்டும் அதோட பிளவுஸும் தான் உங்களுக்கு கிராண்டா இருக்கு. உங்களுக்கு 745 சாரி வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸும் சாட்டின் மெட்டீரியல் இருக்கும். 475 அந்த ரேஞ்ச் இருக்கிற சாரி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது பாருங்க 475 பிளவுஸ் வந்து நெட்டட் ஃபேப்ரிக், அதுல வந்து ஆரி எம்ப்ராய்டிங் ஒர்க் பண்ண மாதிரியான காம்பினேஷன்ல கொடுத்துருப்பாங்க. இதுலயுமே இதெல்லாம் பாருங்க, light grey, dark grey available, mehndi green available, எல்லா கலர்ஸுமே இதுல அவைலபிள் இருக்குங்க. ஹிப் பெல்ட்டோட நீங்க வேர் பண்ணும்போது ரொம்பவே கான்ட்ராஸ்டா இருக்கும். சாரி வந்து உங்களுக்கு பிளைனா இருந்தாலும் பிளவுஸும் ஹிப் பெல்ட்டும் உங்களுக்கு ஹைலைட்டடா கொடுத்துருக்காங்க. 745 சாரீஸ் மட்டும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆரி எம்ப்ராய்டிங் ஒர்க் சாட்டின் மெட்டீரியல்லே வரும். நெட்டட் ஃபேப்ரிக்ல வர பீஸ் எல்லாம் உங்களுக்கு வந்து 475. அதுலயுமே கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. இதுலயுமே நிறைய கலர்ஸ் இருக்குங்க. இது எல்லாமே இந்த வீடியோல full and full designer wear collections மட்டும் தான் நீங்க பாத்திருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம நீங்க ஃபாலோ பண்ணி வச்சிட்டீங்கன்னா அப்டேட் எல்லாம் கொடுத்துட்டே இருப்போம். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 927. நல்ல ஒரு ஷிஃபான் மெட்டீரியல்ல பிளவுஸ் வந்து ஹெவியான ஒர்க். பாத்தீங்கன்னா தெரியும், ரொம்ப ஹெவியான ஒர்க், அதனாலதான் அந்த ரேட் உங்களுக்கு. இது வந்து 795. ஒரு லைட் பிங்க்ல உங்களுக்கு பிளவுஸ் வந்து ரொம்பவே கிராண்டா இருக்கு. இந்த கிரீன் எல்லாமே ரொம்ப சூப்பரா இருந்தது. மெட்டீரியலோட குவாலிட்டி ரொம்பவே ரொம்பவே நல்லா இருந்ததுங்க. இந்த மாதிரியான புது கலெக்ஷன்ஸ் ஆஃபர்ஸ் இதெல்லாம் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம பேஜை வந்து மறக்காம நீங்க வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. புது புது அப்டேட்ஸ் எல்லாம் கொடுத்துக்கிட்டே இருப்போம். தொடர்ந்து நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதோட ரேட் வந்து பாத்தீங்கன்னா 645. நல்ல ஒரு கிரீன் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. Pink with maroon colour blouse, ஹைலைட்டடான colour. Sorry ஃபுல்லாவே சின்ன சின்னதா உங்களுக்கு சில்வர் ஸ்டோன் ஒர்க்கோட உங்களுக்கு வந்து வந்துருது. அதோட ஹைலைட்டே அதுதான். பிளவுஸ் வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு மெரூன்ல கோல்டன் கலர் ஸ்டோன் ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து 845 ருபீஸ். லாஸ்ட் அண்ட் ஃபைனலா இந்த சாரி பார்த்துட்டு அடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாங்க. இதே மாதிரி புது புது அப்டேட்க்கு நம்ம